विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
பக்தி பெருங்கடல் பாராட்டு அலைகள். அபங்க ரகசியம் தொடர்கிறது. அபங்கங்களின் சிறப்பு குணங்கள். சந்த் துக்காராம் மகாராஜின் அபங்கங்கள் பல சிறப்பு அம்சங்களைக் கொண்டுள்ளனர். அவற்றில் எந்த செயற்கைத்தன்மையும் இல்லை, ஏனெனில் அவர் ஒரு கனவில் சந்த் நாம்தேவிடமிருந்து கவிதை இயற்றுவதற்கான உத்வேகத்தை பெற்றார், மேலும் ஸ்ரீ ஹரி விட்டல் அவரது இறுதி உத்வேகமாகும். சந்த் துக்கராமின் அபங்கங்களின் முதன்மையான நோக்கம் அறியாமை இருளில் தொலைந்து போன ஒரு சமூகத்திற்கு வழிகாட்டுதலை வழங்குவதும், அவர்களுக்குள் விட்டல் மீதான பக்தியை எழுப்புவதும் ஆகும். எனவே, அவரது கிட்டத்தட்ட அனைத்து அபங்கங்களும் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. மேலும், இந்த அபங்கங்களை ஓதும்போது, ஒவ்வொரு பக்தரும், இது எனது தற்போதைய நிலையை விவரிக்கிறது என்று கூறுகிறார்கள். சந்த் துக்காராம் தனது அபங்கங்களில் ஒன்றில், மன் கர ரே பிரசன்ன சர்வ சித்திஞ்சே சாதன் என்று எழுதினார். மனம் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமயாகவும் இருந்தால், அனைத்து சாதனைகளும் தானாகவே கிடைக்கும். வாழ்க்கையில் ஒருவரின் இலக்குகளை அடைவது எளிதாகிறது. மகிழ்ச்சியான மனம் எல்லா இடங்களிலும் நன்மையை காண்கிறது. மகிழ்ச்சியான மனம் மட்டுமே அழகைக் காணும் கலையை கொண்டுள்ளது. இன்று, நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, நேர்மறையான விஷயங்களை ஈர்க்கும் காந்தங்களாக மாறுகிறோம் என்பதை உளவியல் நிரூபித்துள்ளது. இதனால்தான் நம் வாழ்வில் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு, மனநிறைவு, உயிர்ச்சக்தி, பக்தி, சுய வெளிப்பாடு மற்றும் இரட்சிப்பு ஆகியவற்றைக் கூட நாம் காணலாம். எண்ணங்கள் ஒரு வகையான ஆற்றல் என்பதையும் அறிவியல் நிரூபித்துள்ளது. நீங்கள் இதை அனுபவித்திருக்கலாம், எண்ணற்ற எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடும்போது, நீங்கள் ஆற்றல் இழந்துவிட்டதாக உணர்கிறீர்கள். ஆனால் உங்கள் மனம் நேர்மறையான எண்ணங்களால் நிரப்பப்பட்டவுடன், உங்கள் உற்சாகம் அதிகரிக்கிறது. ஏனென்றால் மகிழ்ச்சி உங்களுக்குள் அன்பு, மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் உணர்வுகளை எழுப்புகிறது, மகிழ்ச்சியின் அலைகளை உருவாக்குகிறது. இந்த மகிழ்ச்சியான அலைகள் நம் வாழ்வில் சிறந்த விஷயங்களைக் கொண்டு வருகின்றன.
அதாவது இயற்கை எண்ணங்களுக்கு மகத்தான சக்தியை வழங்கியுள்ளது. நமது எண்ணங்கள் மிகவும் சக்திவாய்ந்தவை என்றால், அவை எவ்வாறு செயல்படுகின்றன என்பதைப் பற்றி நாம் ஏன் அதிகம் கற்றுக்கொள்ளக்கூடாது? ஆம். இயற்கையின் மர்மங்களை ஆராய்வதன் மூலம் இதை நாம் நிச்சயமாக கற்றுக்கொள்ளலாம். இயற்கை எண்ணங்களுக்கு மகத்தான சக்தியை வழங்கியுள்ளது மட்டுமல்லாமல், சிந்தனை விதிகள் என்று அழைக்கப்படும் சில விதிகளின்படி அவற்றை நிர்வகிக்கிறது. சிந்தனை விதிகள் பற்றிய விரிவான விளக்கத்திற்கு, சர்ஸ்ரீ எழுதிய சிந்தனை விதிகள், உங்கள் வெற்றிக்கான ரகசியம், மகிழ்ச்சியான எண்ணங்களின் சக்தி என்பதை படியுங்கள். இந்த விதிகளை நீங்கள் புரிந்து கொண்டால், வெற்றி கூட உங்கள் முன் கூப்பிய கைகளுடன் நிற்கும். அபங்கம் என்றால் பக்தியின் தெளிவுபடுத்தல். சந்த் துக்காராம் பக்தியை தெளிவுபடுத்தும் அபங்கங்களை நாமும் அனுபவிப்போம். விட்டல் விஸ்தாரலா ஜனீன் சப்தாஹி பாதாலேன் பரூனி. விட்டல் வியாபக் திருபுவனீன் விட்டல் மூனி மானசீன். இந்த அபங்கத்தில் சந்த் துக்காராம் கூறுகிறார், என் பெற்றோர், சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் விட்டல் தான். என் குடும்பத்தினரிடமிருந்தும் குலத்திடமிருந்தும் விட்டலை தவிர எனக்கு என்ன தேவை? இப்போது விட்டலைத் தவிர எனக்கு வேறு எதுவும் இல்லை. விட்டலே எனக்கு எல்லாம். பிரபஞ்சத்தில் அவரை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. தெய்வத்திடம் தனிமை பக்தி செலுத்துவதே வழிபாட்டாளருக்கு எல்லாம். அங்கீகார் ஜ்யான்சா கேலா நாராயணேன் நிந்த்ய தெஹி தெனே வந்த்ய கேலே. அஜாமேள பில்லி தாரிலி குண்டனி பிரத்யக்ஷ் புராணீன் வந்த்ய கேலி. பிரம்ஹத்யாராஷி பாதகேன் அபார் வால்மீக கிங்கர் வந்த்ய கேலே. துகா மர்ணேன் ஏதேன் பஜன் பிரமான் காய தோரபனா ஜாளாவேன் தே. நாராயணன் ஏற்றுக்கொண்டவர்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் கூட மரியாதைக்குரியவர்களாக மாறினர். கடவுள் ஒப்பற்றவர், பில் இனப்பெண்ணையும் குட்னியையும் கூட காப்பாற்றி புராணங்களில் அவர்களை மரியாதைக்குரியவர்களாக மாற்றினார். பிரம்மஹத்தி ஒரு பிராமணனைக் கொல்வது என்ற மகத்தான பாவத்தைச் செய்த வால்மீகியின் ஊழியரை கடவுள் மரியாதைக்குரியவராக ஆக்கினார். துக்காராம் கூறுகிறார், இங்கே பக்திதான் அனைவருக்கும் சான்றாகும், வேறு யாரால் மகத்துவத்துடன் என்ன செய்ய முடியும்?
வேத்புருஷ் நாராயண் யோக்யாஞ்சே பிரம்ம ஷுன்ய. மூக்தான் ஆத்மா பரிபூரன் துகா மஹ்னே சதுண போளயான் ஆம்ஹாம். வேதங்களுக்கு நாராயண புருஷனாகவும், யோகிகளுக்கு வெற்றிட பிரம்மமாகவும், முக்தி பெற்ற ஆன்மாக்களுக்கு பரிபூரண ஆன்மாவாகவும் இருப்பவர் துக்காராம். நமக்கு அப்பாவி மக்களுக்கு அவர் சகுண உருவமுள்ள நாராயணன் என்கிறார். கேவூன்யான் சக்ரகாதான் ஹாசி தந்தா கரிதோ. பக்தான் ராகே பாயான்பாஷி துர்ஜனான்சி சம்ஹாரி. சக்கரம் மற்றும் கதாயுதத்துடன், அவர் பக்தர்களை தனது காலடியில் வைத்து துன்மார்க்கனை கொல்கிறார். தான்ஹேல்யாசி தனி ஃபிடே கங்கா நவ்ஹே உனி. மாஜே மனோரத்சித்தி பாவவாவே கிருபாநிதி. துன் தோ உதராசா ராணா மாஜி அல்பசி வாசனா. கிருபா திருஷ்டி பாஹே துகா மஹ்னே ஹோயி சாஹே. கங்கை நீரைக் குடிப்பது தாகமுள்ளவர்களின் தாகத்தை தணிக்கும், ஆனால் அது கங்கை நீரை குறைக்காது. அதேபோல், கருணைக் கடலே, என் விருப்பத்தை நிறைவேற்று, இது உங்கள் செல்வத்தை குறைக்காது. நீங்கள் தாராள மனப்பான்மையின் ராஜா, உங்கள் தாராள மனப்பான்மையின் பார்வையில் எனது ஆசை முக்கியமற்றது. துக்காராம் கூறுகிறார், ஆண்டவரே, என்னை கருணையுடன் பார்த்து, என் ஒற்றை மனப்பான்மை பக்தியின் பாதையில் எனக்கு உதவுங்கள். ஹரிஜனான்சி கோனா ந கடாவி நிந்தா. சாகத கோவிந்தா நாஹி தியாசேன். கோவிந்தனால் தன் பக்தர்களை யாரும் விமர்சிப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாது. கடவுளின் இதயம் தன் பக்தர்களிடம் மிகவும் கனிவானது, அதனால் அவர் தன்னை பற்றிய விமர்சிப்பை பொறுத்து கொள்ள முடியும், ஆனால் தனது பக்தர்களை பற்றிய விமர்சிப்பை பொறுத்து கொள்ள முடியாது. தனது பக்தர்களின் சிறிதளவு ஏமாற்றுதலை கூட அவரால் பொறுத்து கொள்ள முடியாது. உபாரோனி பாஹே விடோ பாலவீத ஆஹே. தாசான் மீச சாஹே முகேன் போலே ஆபுல்யா. தனது இரு கைகளையும் உயர்த்தி, பகவான் கூப்பிட்டு, நான் என் பக்தர்களின் தோழன் என கூறுகிறார்.
அபாங்கங்கள் மூலம் மனதைத் தாக்குதல். மனம் சுய பக்தியில் அனுபவத்தில் மூழ்கும்போது, அது தீவிர அன்பில் மூழ்கும்போது, உலகில் எந்தவொரு கடினமான பணியையும் மேற்கொள்ளத் தயாராகிறது. சுய உணர்தலை அடைய கீழ்ப்படிதலுடன் வாழ அது இறக்கவும் தயாராகிறது. மனம் சுயத்தின் மீது சாட்சி கடவுள் அன்பு கொள்ளும்போது, அது எல்லா வகையிலும் அந்த அன்பிற்கு சரணடைய தயாராகிறது. எனவே சந்த் துக்கராமின் பார்வையில் இருந்து மனதை ஆராய்வோம். ஆவரிதான் மன் நாவரே துர்ஜன் காத்கரி மன் மாஜேன் மஜ. அந்தரி சன்சார் பக்தி பாஹயாத்கார் மஹ்னோனி அந்தர் துஜ்யாபாயீன். நான் என் மனதை அடக்க முயற்சித்தாலும், இந்த தீய சக்தி நிற்காது. என் மனம் எனக்கு தீங்கு விளைவிக்கிறது. அதன் உள் இருப்பு உலக ஆசைகளால் நிறைந்துள்ளது, ஆனால் பக்தி வெளிப்புறத்தில் மட்டுமே உள்ளது. எனவே நான் என்னை உங்கள் பாதமடியில் வைக்கிறேன். மாஜே மஜ களோன் ஏதி அவகுண் காய் கரூன் மன் அனாவர். ஆதான் ஆட் உபா ராஹே நாராயணா தயாசிந்துபனா சாச கரீன். வாசா வேத் பரா கரணேன் கடீன் இந்திரியான் ஆதீன் ஜாலோன் தேவா. துகா மர்னே ஜைசா தைசா துஜா தாஸ் ந தரி உதாஸ் மாய் ஃபாபா. என்னுடைய குறைகள் எனக்குத் தெரியும், ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? என் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஓ நாராயணா, தயவுசெய்து வந்து உங்கள் கருணையுள்ள தன்மையை நிரூபிக்கவும். வார்த்தைகள் சொல்வது எளிது, ஆனால் செயல் கடினம். நான் என் புலன்களுக்கு முற்றிலும் அடிபணிந்துவிட்டேன். நான் என்னவாக இருந்தாலும், நான் உங்கள் அடிமை. என் பெற்றோரே, தயவுசெய்து என் மீது கோபப்படாதீர்கள். யயகருண்யான் ஷுத் மன் நாராயண் ஸ்மராவா. தரீச ஹா தரிசஜே சிந்து பவபந்து டோடோனியான். ஏதென் சரே ஷுத் சாசேன் அந்தரீசேன் பீஜ் then. துகா மர்னே லவண களி படதான் ஜளீன் தென் ஹோய். அன்பு, வெறுப்பு ஆகியவற்றை நீக்கி, நாராயணனை நினைவு கூர்வதன் மூலம், ஒருவர் இருப்பு எனும் கடலைக் கடந்து, உணர்ச்சி பிணைப்பிலிருந்து விடுபட முடியும். உள் உணர்வுகளை தூய்மைப்படுத்துவதே ஆன்மீகத்தின் உண்மையான விதை. உப்புத் துகள் அதில் விழும்போது தண்ணீர் போல மாறுவது போல, நாராயணனை நினைவு கூர்வதன் மூலம், ஒருவர் நாராயணனைப் போல மாறுகிறார் என்று துக்காராம் கூறுகிறார்.
काय करू आदान या मना न संटी विषयासी वासना. प्रार्थितान्ही राहे ना आदरेन पदना नेऊन काली. आदा तावेन तावेन का श्रीहरी वायान केलोन नाहींतरी. न तिसे कोणी आवदरी आणिक तुझ्या तयासी. न राहे एके टायीन एक कटी सित्त तडतडान टोटी. परले विषय पावडी कालुन पाहे उटी पवडोहीन. आशा तृष्णा कल्पना बाबिनी कात मांडला माझ्या यान्नीन. तुका म्हणे चक्रपाणी काय आजुनी पाहसी. இந்த மனதை இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? அது தனது புலன் இன்ப இச்சையை கைவிடுவதில்லை, வற்புறுத்தலுக்குக் கூட செவிசாய்ப்பதில்லை, அது என்னை வீழ்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்கிறது. ஓ ஹரிஹர்! இப்போது நீங்கள் விரைவாக வாருங்கள், இல்லையென்றால் நான் போய்விட்டேன். இந்த மனதைத் தடுக்கக்கூடிய வேறு யாரையும் என்னால் பார்க்க முடியாது. அது ஒரு கணம் கூட ஒரு இடத்தில் தங்காது, அது பிணைப்புகளை உடைத்து ஓடிவிடும். நம்பிக்கை, ஆசை, கற்பனை, இந்த பாவமான விஷயங்கள் என்னை அழிக்க முனைகின்றன. இறுதியில் துக்காராம் கூறுகிறார், ஓ சக்ரபாணி! நீங்கள் வேறு என்ன பார்க்க விரும்புகிறீர்கள்? அடுத்த பதிவில் மன்னிப்பிலிருந்து மோட்சம் வரை சந்த் துக்கராமின் முக்கிய நட்பண்பு கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.